Hi friends, Dhanya வேர்ல்டோட தன்யாவோட அம்மா நான் தான். இது வந்து எங்களோட ஃபஸ்ட்டு விலாகு. நாங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணி பேசி போடுற விலாகு. நானும் அம்மாவும் இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்கிறதுனால திருவானைக்காவல் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்ருக்காங்க அம்மா. நான் ஆல்ரெடி ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி தன்யாலாம் கிடையாது, பசங்கள்லாம் யாரும் கூட்டிகிட்டு போகல. பாருங்கள், மேடம் அழகாக ரெடியாகி வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறாங்க. தனியாக போகணும். ஒன் டே விலாக், அது date with mummy, temple date with மம்மின்னு சொல்லாது. ஆட்டோவில் கிளம்பிட்டோம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அது மாதிரி அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனியாக போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துருச்சு. நீ நானும் மட்டும் போகலாம் அப்படியே சொன்னாங்க. சரி ஓகே வாங்கன்னு போனால் நல்லா ஆட்டோவில் போகும்போது பேசிகிட்டே வந்தாங்க. நானும் வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறேன். இது குவாலிட்டியாக இருக்கா என்னன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பாருங்களேன், அம்மாவுக்கு எவ்வளோ ஹேர் இருக்குது, இன்னமும் புசு புசுன்ட்டு. எங்களுக்கெல்லாம் எலிவால் மாதிரி ஆயிடுச்சு, அம்மாவுக்கு நல்லா ஹேரு. அவங்க அப்படியே போனிடெயில் மாதிரி போட்டு வந்தாங்க. வர வழியிலேயே பாலம் ஏறுனோடனே மலைக்கோட்டை தெரிஞ்சுதா உடனே பாப்பா பாப்பா அந்த வீடியோ எடு பாப்பா, ஃபோட்டோஸ் எடு பாப்பா, மலைக்கோட்டையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து காமிச்சேன் அவங்களுக்கு. சின்ன பிள்ளையிலலாம் நிறையா தடவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படியே பேசிகிட்டே வந்தோம். கோயிலும் வந்துருச்சு. பயங்கர வெயில், ஃப்ரைடேங்கிறதுனால கூட்டமும் இருந்தது. உள்ளே போகலான்னா ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு மொபைல் not அலவுடுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. திரும்ப தரிசனம்லாம் முடிச்சுட்டு நானும் அம்மாவும் வெளியில் வந்து மொபைலை எடுத்துகிட்டு திரும்ப உள்ளே போய் என்ட்ரன்ஸில் இருக்க அந்த கோபுரம் இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கலான்ட்டு எடுத்தேன். இருந்தாலும் பயம்தான், யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்களோ இல்லை ஃபோன் எதுவும் வாங்கி வச்சுருவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டே ஆட்டி ஆட்டி ஏதோ எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடமே பார்க்குறதுக்கு. ரொம்ப திருப்தியாக இருந்தது. தரிசனமும் ஃப்ரீயாக தான் இருந்தது, பரவாயில்ல. நாங்கள் போய்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளே வெளில வந்துட்டோம். தரிசனம் முடித்து எல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அம்மா பசிக்குது சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. Bye friends.